ரொம்ப மகத்தான கவிதை உனக்கு நான் நினைவில்லை என் பிரியங்கள் நினைவில்லை என் முத்தங்கள் நினைவில்லை நினைவில்லை என் பரிசுகள் உன் நான் துணை தருணங்கள் நினைவில் நினைவில் முதல் நிர்வாணங்கள் நினைவில் இல்லை உனக்காக நான் அடைந்த அவமானங்கள் நினைவில் இல்லை ஒரு மழைக்கு நான் உன் பெயரை நிற்றது நினைவில்லை ஒரு மழைக்கு நான் உன் பெயரை இட்டது உனக்கு நினைவு இல்லை என்னோடு அருந்திய ஒரு கோப்பை மதுவோ ஒரு தேநீரோ கூட நினைவில் இல்லை எல்லாவற்றையும் உண்ணும் எல்லாவற்றையும் உண்ணும் ஒரு கசப்பின் கிருமி எப்படியோ உன் நெஞ்சில் நுழைந்து விட்டது பின்னர் உனக்கு எதுதான் நினைவில் இருக்கும் எதுவுமே நினைவில் எப்படி நினைவுபடுத்துவது அது ரொம்ப முக்கியம் இல்லையா நீ என்னை முதன்முதலாக சந்தித்த போது உன் வாழ்வில் ஒரு பருவம் முடிந்து இன்னொரு பருவம் துவங்கியதே அதாவது நினைவில் இருக்கிறதா போன ஒரு உறவில் ஏதேனும் ஒன்றை நினைவூட்டுவது இந்த நடந்தா இல்லாமல் போன உறவில் ஏதேனும் ஒன்றை நினைவூட்டுவது ஒரு கற்சிலைக்கு அந்த கல் பிரிந்து வந்த மலையை நினைவூட்டுவது போல